கொண்டு வாழ்த்துரை வழங்க உள்ள அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவில் மேலும் சிறப்பாக கலந்து கொண்டுள்ள வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டுள்ள
தீர்த்து வைத்த நம் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நம் கோடியான நன்றியை தெரிவிக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு ஒருவருக்கும் நலத்திட்டத்தை வழங்குறதுக்கு நம் அமைச்சர் அவர்கள் நம் காட்பாடி பகுதியிலே கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை துவங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த பயனாளிகள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் மாவட்ட கழக செயலாளர், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, முன்னாள்.
மக்களோடு முதல்வர் என்ற திட்டத்தை உருவாக்கி தந்து போன பத்து நாளைக்கு
என்கின்ற ஒரு திட்டத்தை துவக்கி வைத்து அனைவரிடத்திலும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த
ஊரில் ஆகிய சிறப்பு திட்டங்களின் கீழ் வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டத்தின் பயன் இத்திட்டங்களின் பயனாளிகளுக்கு இங்கு பயன்கள் வழங்கி சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மாண்புமிகு நீர்வளத்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், அணைக்கட்டு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், வேலூரினுடைய சட்டமன்ற உறுப்பினர், வணக்கத்திற்குரிய வேலூர் மேயர், வணக்கத்திற்குரிய துணை மேயர் மற்றும் வந்திருக்கிற அனைத்து மக்கள் துறை மக்கள் பிரதிநிதிகளே, D R O, P D D R D A, municipal commissioner, R D O மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களே, காட்பாடி வட்டத்தை சார்ந்த பெருந்திரளாக வந்திருக்கிற பயனாளிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களுடன் முதல்வர் என்பது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் மக்களுக்கு அடிப்படை வசதிகளுக்கு வ-, வழங்கக்கூடிய பதிமூணு துறைகளாகிய வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சாரத்துறை, ஆதிதிராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, வீட்டு வசதித்துறை ஆக முக்கியமான சேவைகள், வ-, குடிநீர் நகராட்சித்துறை ஆக பதிமூணு துறைகளை தேர்வு செய்து இந்த பதிமூணு துறை சார்ந்த குறைகளை நீங்கள் மனுக்களாக எழுதி டிசம்பர் பதினெட்டு முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் நம் மாவட்டம் முழுவதுமாக நடந்த அறுபத்தி மூன்று கேம்புகளில் வழங்கப்பட்ட எட்டாயிரத்தி நானூறு மனுக்களின் மீது தீர்வு கண்டு அந்தந்த வட்டங்களில் அந்த பயனாளிகளுக்கு பயன்களை வழங்கும் விழா இந்த வாரம் முழுக்க நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த வகையிலே காட்பாடி வட்டத்திலே பெறப்பட்ட ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு மனுக்களில் ஆயிரத்தி நாற்பது மனுக்களின் மீது தீர்வு கண்டு இன்று எழுநூத்தி பனிரெண்டு பயனாளிகளுக்கு இங்கே நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் அவர்களால் பயன்கள் வழங்கப்பட இருக்கிறது. அதை போல உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு திட்டம் இந்த மாதம் நம்முடைய அமைச்சர் அவர்களால் காட்பாடியிலே தொடங்கப்பட்டு இந்த திட்டமானது மாவட்ட ஆட்சித்தலைவர், அனைத்து துறை சார்ந்த மாவட்ட அளவிலான அலுவலர்கள் ஒரு வட்டத்திலே அன்று முழுக்க காலை ஒன்பது மணியிலிருந்து அடுத்த நாள் காலை ஒன்பது மணி வரை தங்கி இருந்து அந்த வட்டத்தில் நடைபெறுகிற அனைத்து துறை சார்ந்த பணிகளை ஆய்வு செய்து, பள்ளிகளை ஆய்வு செய்து, ஊரக ஊட்டச்சத்து மையங்கள், அனைத்து லைப்ரரி, மகளிர் தங்கும் ஹாஸ்டல், ஆதி திராவிட நலத்துறை ஹாஸ்டல், அனைத்து அரசு துறை சார்ந்த அலுவலகங்களை ஆய்வு செய்து மேலும் அந்த வட்டத்திலே ஒரு கூட்டம் நடத்தி மக்களுடைய மனுக்களை பெற்று அந்த மனுக்களின் மீது உடனடியாக தீர்வு காண வேண்டும். இரவு அந்த வட்டத்திலே தங்கி இருக்க வேண்டும். அடுத்த நாள் காலை மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய காலை சிற்றுண்டி திட்டம் அதனை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின் கீழ் இங்கே காட்பாடி வட்டத்திலே சென்ற வாரம் இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு அந்த திட்டத்தில் பெறப்பட்ட தொண்ணூத்தி எட்டு நம்முடைய காட்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெறப்பட்ட தொண்ணூத்தி எட்டு மனுக்களின் மீது தீர்வு கண்டு அறுபத்தி ரெண்டு மனுக்கள் பயனாளிகள் அவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி ஆணை வழங்க இருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இந்த நல்ல விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த பதிமூணு துறையினுடைய அலுவலர்கள், மாற்றுத்திறனாளிகள் துறை, அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்து நாம் அனைவரும் தொடர்ந்து நல்ல முறையிலே இதன் மாதிரி பயன்ப செயலாற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த விழாவுக்கு பெருந்திரளாக வந்திருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
நன்றி. அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் விழா பேருரையாற்றி பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார்கள்.
இலாக்காக்களுடைய அதிகாரிகளே, பயனீட்டாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கனியனுடைய நன்றி. முதலமைச்சரானவுடன் பொதுவாக பெட்டிஷனை தூக்கிட்டு போய் எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க. எம்எல்ஏ போனால் அவங்ககிட்ட கொடுப்பாங்க, எம்பி போனால் அவங்ககிட்ட கொடுப்பாங்க. ஆளுங்கட்சியில் யார் யார் பெரிய மனுஷனோ அவங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னாருன்னா, மக்களுடன் முதல்வர்னு நானே உங்கள் ஊருக்கு வரேன், யார் யாருக்கு என்ன வேணும்னு எழுதி ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, பாக்ஸ் போடும், அந்த பாக்ஸில் போட்டுருங்க அப்படின்னாங்க. ரொம்ப பேர் சொன்னாங்க, நேரில் கொடுத்தாலே நடக்காது, அந்த பொட்டியில் போட்டுட்டு போனால் அது எங்கே நடக்கும்னு. அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மனுக்கள் வந்தது. அதை ஒவ்வொரு மாவட்டத்தையும் பிரித்து எடுத்தாங்க. வேலூர் மாவட்டம் எடுத்தாச்சு. இதை காட்பாடி தொகுதியில் யார் யார் கொடுத்துருக்காங்க, கணியம்பாடியில் யார், வேலூர் யாருன்னு அதை தனியாக பிரித்தாங்க. இவ்வளவு பிரிப்பதற்கு நானே கேட்டேன் முதலமைச்சரை, இவ்வளோ பெட்டிஷனையும் மிலிட்ரி மாதிரி எங்கே பிரிக்கிறீங்கன்னு கேட்டேன். என்னோட வாங்கன்னு கூட்டிகிட்டு போனார். நானூறு பேர் இது மாதிரி மகளிர்கள் ஈடுபடுகிற ஒரு அலுவலகத்தை காட்டி, அதில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் கூட இருந்தாங்க, திருநெல்வேலியில் கலெக்டராக இருந்தாங்க. இப்போ அந்த அம்மாவை போட்டு கூட ரெண்டு பேரை போட்டு இவற்றையெல்லாம் பிரித்து முதல்ல அடுக்கி தொகுதிவாராக பிரித்து எடுத்தாங்க. அந்த தொகுதியில் யார் யார் கேட்டிருக்காங்கன்னு எல்லா பேரையும் அடித்தாங்க. அடித்ததுக்கப்புறம் கலெக்டருக்கு உத்தரவு போட்டாங்க, இந்த காட்பாடி தொகுதியில் இன்னார் இன்னார் வீட்டு மனை கேட்டிருக்காங்க, இன்னார் இன்னார் அதாவது உதவித்தொகை கேட்டிருக்காங்க, இவற்றையெல்லாம் நீங்கள் அதிகாரிகளை வச்சு கலெக்ட் பண்ணி வைக்கணுங்க. அப்படி கலெக்ட் பண்ணுறதுலாம் முதலா முதல் தவணையாக எழுநூற்றி பதினெட்டாமா எழுநூற்றி பதினேழு பேருக்கு நம்முடைய தொகுதியில் காட்பாடியில் மட்டும் செலக்ட் ஆகியிருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக அது வேறு கொடுக்குறாங்க. ஆக இதோடு முடிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை.
அது இன்னும் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனுக்களும் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. எந்த இடத்துல போனாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்து ஒருத்தன் பெட்டிஷன் அப்படி கை காமிச்சா கூட வண்டியை நிறுத்திட்டு போலீஸை விட்டு அந்த பெட்டிஷனை வாங்கிடுவான்னு கேட்பார். அதனால் நான் சொல்லுவேன், மனுநீதி சோழன் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் மனுநீதி சோழன் நீங்கள் தான் அவரை கேள்விப்பட்டிருக்க தமிழ்நாட்டில். ஆனால் இவ்வளவு பெட்டிஷன்களையும் எடுத்து அதுக்கப்புறம் எழுநூற்றி பன்னெண்டு பேர் எண்ணூறு பேர் கலெக்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு எங்கே நிலம் தேடுங்க, அதையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிட்ட கொடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு அதுதான் பெரிய கஷ்டம். எங்கே போனாலும் முதல்ல கொடுக்குறேன்னு வாங்க. முன்னையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக ஏரி கரையிலெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுதான் நந்தகுமார் சொன்னார். இப்போ ஏரியில் கொடுத்தா இவங்க போக மாட்டாங்க ஜெயிலுக்கு, அதிகாரிகள் போவான் ஜெயிலுக்கு. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. அதனால் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இங்கே சீஃப் செக்ரட்டரியே கூப்பிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பாரதிய நிற்க வச்சுட்டாங்க, என்ன சொல்கிறேன்னு. ஆகையினால் நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல கொடுக்கக்கூடாதுன்னு, இருக்கிறதையும் காலி பண்ணுன்றாங்க. எங்களுக்கு பல ஆண்டு காலமாக தெரியும், காலி பண்ணுறதுக்கு மனசு வரல, ஆனால் செய்யணுன்றாங்க. அதை எப்படியோ பார்த்துக்கலாம். ஆக அதுக்கப்புறம் போனால் புறம்போக்கு நிலம், அதுக்கப்புறம் டிசி லேண்ட், அதுக்கப்புறம் மேய்ச்சல், இப்படியெல்லாம் தள்ளுவாங்க. இதையே கண்டுபிடிச்சி அந்த எழுநூறு எண்ணூறு பேருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சி இன்னார் இன்னாருக்கு இந்த இடத்துல பட்டா கொடுக்குறோன்னு கொடுக்கிற ஒரு விழா தான் இந்த விழா. இவ்வளவு கஷ்டத்தை செய்திருக்கிற அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்றை நினைச்சு பார்க்கணும், சுதந்திரம் வந்து எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனால் இன்றைக்கும் இந்த நாட்டில் பிறந்த ஒருவன் இருப்பதற்கு சொந்தம், இது என் சொந்தம், நான் படுக்கிறேனே இது என் சொந்த மண், என் சொந்த வீடு அப்படின்னு சொல்ல முடியல. அந்த நிலை இருக்கா? தஞ்சாவூரில் நம்ம ஊரில் எவ்வளோ நிலம் இருக்குன்னு கேட்டால் ரெண்டு காணி, மூணு காணி, நாலு காணின்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூரில் அப்படி சொல்ல மாட்டாங்க, வேலி கணக்கில் சொல்லுவாங்க. பன்னெண்டாயிரம் வேலி, பத்தாயிரம் வேலி. அதாவது அப்படின்னு பார்த்தா ஆயிரம் ஏக்கர் ஐநூறு ஏக்கர் தான் ஒவ்வொருத்தருக்கும் சொந்தம். இந்த ஐநூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் இருக்க, அதில் இந்த விவசாயத்தை வேலை செய்கிறவங்கள அங்கே அவன் நிலையில நூறு பேர் எழுநூறு பேர் அந்த நிலத்திலேயே ஒரு குடிசை போட்டுக்கலாம். அந்த இடத்துல அவங்க தான் பயிரிடலாம். இவன் முதலாளி போய் வாங்கிட்டு வருவான். ஆனால் அந்த குடிசையாவது அவனுக்கு சொந்தமானா இல்லை. முதலாளி ஒரு நாள் வெளியே போனால் போயிடலாம். அதை மாற்றுவதற்காக கலைஞர் ஒரு நாள் திடீர்னு ஒரு உத்தரவு போட்டார், யாரையும் கேட்காம. தஞ்சாவூரில் யார் யார் குடிசையில் இருக்கிறார்களோ அந்த குடிசை அது அவனுக்கே சொந்தம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டார். எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பல லட்சக்கணக்கான பேர் அன்றைக்கு நிலத்துக்கு உரிமையாயிட்டாங்க. மணலி கந்தசாமி என்கிறவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் பெரிய லீடர். அவர் சபையில் பேசினார், இந்த இது வேணும்னு கேட்டதுக்காக நாங்கள் ஆயிரக்கணக்கான அவுன்ஸ் ரத்தத்தை சிந்தி இருக்கோம், வருஷ கணக்கில் போராடி ஜெயிலில் இருந்திருக்கோம். ஆனால் கலைஞர் ஒரு துளி மையில் லட்சக்கணக்கான பேருக்கு ஒரே இரவில் வீட்டு மனாய் கொடுத்து விட்டார் என்று பாராட்டினார்கள். எனவே அந்த வகையில் இன்றைக்கு எழுநூத்தி சொச்சம் பேர்கள் சொந்த வீடுக்கு போகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு போகிறீர்களே, அதுதான் இந்த ஆட்சியினுடைய மகிமை. இதை இதுக்கு முன்னால் இருந்தவரோட நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இதை போல செய்வதில் ரொம்ப ஊக்கம் இருக்கார்கள். அப்போ முடிஞ்சு போச்சா இது வரலைன்னு கேட்டா இல்லை, இன்னும் இருக்கிறது. இதில் வீட்டு மனை மட்டும் மட்டும் அல்ல, பட்டா மாத்துறது, அதுக்கப்புறம் டைவர்ட் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய இருக்கு. பட்டா கேட்கறதுல கூட எல்லாம் ஒன்றா இருப்பாங்க, உங்க வீடு ஒன்று தானே. பட்டா கொடுக்கும்போது கேட்டால் அவங்க தனியாக போயிட்டானுவாங்க. ஆகையினால் அந்த குறை வந்து கொண்டே தான் இருக்கும். அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஆகையினால் உங்களிடத்தில் வாங்குகின்ற மனுக்கள் குப்பைக்கு போகவில்லை, உங்களை குடியேற்றுவதற்கு தான் பயன்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்தால் போதும் என்பதுதான் இந்த விழாவினுடைய முக்கிய நோக்கம். இதற்காக நம்முடைய தொகுதியில் எனக்கு என்ன திருப்தி என்றால், இன்றைக்கு ஒரே நாளில் எழுநூத்தி இருபது முப்பது பேருக்கு மேலே ஒரே நாளில் அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்து, ஒரே நாளில் இது போய் பட்டா வாங்கி நிற்கும் போது இது நம்ம மண்ணு, எவனும் கிட்ட வராதீங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு செய்தோமே என்பதில் எனக்கு மகிழ்ச்சி என்பதை எடுத்து கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடுகிறேன். முதலில் நான் சில பேருக்கு பட்டா வழங்குவோம்.
அதனைத் தொடர்ந்து திருமதி தமிழரசி அவர்கள் மின் இணைப்பு பெறும் மின் இணைப்பு பெயர் மாற்றுவதற்கான ஆணையை பெறும் பயனாளி திருமதி தமிழரசி. வெங்கடேசன் வெங்கடேசன் அவர்கள் மின் இணைப்பு பெயர் மாற்றம் பெறுவதற்கான ஆணை. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக பயன்பெறும் பயனாளி திரு பழனி செயற்கைக்கால். அதனைத் தொடர்ந்து திரு செல்வகுமார் தேசிய அட அடையாள அட்டை பெறும் பயனாளி. தேசிய அடையாள அட்டை பெறும் பயனாளி
முட்டிக்கால் கீழே எடுத்துட்டாங்க, நடக்கணும். அதுக்கு செயற்கை கால் பொருத்தியிருக்கோம். அது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா மூன்றரை லட்சம் ரூபாய் அதுக்கு. அது மாதிரி யார் யார் கேட்டாங்களோ எல்லாருக்கும் அரசாங்கம் வாங்கி கொடுத்துருக்கு. அதுதான் போட்டிருக்கார். இனி நடக்கும். நீங்கள் நன்றி.
செல்வகுமார். அதனைத் தொடர்ந்து பட்டா பெறும் பயனாளி திரு ராஜா அரும்புமேடு மணிகண்டன். வியாபார சான்று அடையாள அட்டை பெறும் பயனாளி திரு சம்பத். ராஜேஸ்வரி பிறப்பு சான்றிதழ் பெறும் பயனாளி ராஜேஸ்வரி. சொத்து வரி பெயர் மாற்றம் பெறும் பயனாளி அருணாச்சலம். வள்ளி. திருமதி மாலா வீடு கட்டுவதற்கான உத்தரவு பெறும் பயனாளி கேசவன்.
அதிகாரிகள் அங்கேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆமாம், போட்டோ உங்களை போட்டோ எடுக்கணும்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அந்த உத்தரவின்படி சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் பயனாளிகள் யார் எந்திரிக்க வேண்டாம், அவங்கவுங்க இருக்கையிலே இருங்க. இருக்கைக்கே வந்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் பயனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாமன்னா, தங்க தங்களுக்காக நான் என்னவெல்லாம் செய்துள்ளேன்.